ஏய், கொளுத்திட்டாங்க. நைட்டு இங்கே தான் படுக்க போகிறோம். போலீஸ் பாதுகாப்பு கேளு.
ஊர் உலகம் நம்புமா?
வா.
என் இடம் எங்க அப்பா எனக்கு வாங்கி விட்ட இடம். உனக்கு உங்க ஆத்தாளுக்கு இடம் என்ன இருக்காங்க வேற 3 பேர் உலக்க. அந்த உலக்க கிட்ட போய் கேளு. என்கிட்ட ஏன் கேக்குற? என் புருஷனுக்கா பெத்தா அவன் பிள்ளைங்களையெல்லாம் நான் உங்களுக்கு பங்கு கொடுக்கறதுக்கு. என் புருஷனுக்கு பெத்தா என்ன சொல்லு, நான் பங்கு கொடுக்குறேன்.
சரி,
ஏறே வர்ற போலீஸ் வந்து.
எதுக்கு பேசுற? சூடு சொரணை இல்லாம திருச்சி.
அதான்
அவன் அப்பா எங்க சொன்னா எங்க கொடுப்பான்?
ஆமா அக்கா இந்த தேவையா பையனுக்கு நான் அக்கா வரணும்.
லோப்பர் நாய்.
கட்ட முளைக்க
சரி, வேணாம் வேணாம், திட்டாத.
இல்ல, உன் கையில கட்டை முளைக்குமா என்ன முளைக்கும்?
ஒண்ணுமே முளைக்காது. தூங்கி போட்டோம்.
குடிக்கிறா
நீ இது உள்ள படு, உன்னை கொளுத்தி விடுறேன். என்ன இவங்க போய் ஜெயிலில் போய் உட்காந்து
எங்க சொத்துக்கு ஏன் வர?
அம்மா என்னம்மா பண்ணுறீங்க?
நான் இதுல எரிய போறேன்.
எரிய போகிறீங்களா?
ஆமா, அதான்
ஏன்? பா பா இங்கே பாருங்கப்பா,
இதுல உட்கார போறேன். நீ
தீயை விட்டு கொளுத்திட்டு இருக்கு.
தூக்கி வெளியில போட்டுருக்காங்க பாரு. பேதியில போயிடுவாங்க, பேதியில போயிடுவாங்க,
லோகு சொன்னாரு, கொளுத்திட்டாங்க உட்காருங்கன்னு சொன்னாரு. லோகு லோகு
ஆ, யார் சொன்னது?
பேதியில போயிடுவாங்க. பேதி எடுத்துருவா.
சேட் முகமது லோகம்,
இல்லை, யார் சொன்னது?
ஆணவம் பிடிச்சி அலையிறாங்க பாரு.
சேட் முகமது லோகம்.
தேவடியாளுக்கு பிறந்தவங்க, தேவடியாளுக்கு பிறந்தவங்க.
இதுல அப்ப உட்காந்து நான் அதுல எரிய போறேன்.
நீ சம்சாரம் ஊத்திங்க தேவடியா பையன் எப்படி தூக்கி வெளில போட்டுருக்காங்க பத்தியா? கொண்டு கட்டி போயிருங்க. நீ ஏன்டா உயிரோட வந்து சாகாம கொட்டை கொண்டு கட்டி ஊர் சொத்து கலையிற. என் பேர்ல இருக்க காடை வச்சுக்கிட்டு இவங்க சொத்தான். எனக்கு குடிச்ச மாட்டுவாரு. இதுல கௌரவம் இதுல கொடுத்தாங்க கிட்ட ஹவுஸ் மூலமா. அதை வச்சுக்கிட்டு இவன் சொத்தான். உனக்கு பிறந்துட்டீங்கன்னா உங்க ஆத்தா உன்னை சக்கிலி பயிலுக்கு பிறந்தா எடுத்துட்டு வராத. உங்க ஆத்தா உங்க அப்பனுக்கே பிறந்தா இப்போ உன்னோட ஆதாரத்தை எடுத்துட்டு வா. நான் கையிலேயே தான் வச்சிருக்கேன். போ, உங்க அப்பனுக்கே பத்திருந்தானா எடுத்துட்டு வா. இனிமே சார் நான் என்னை அடிக்க வர்றீங்க சொன்னாங்க.
பொம்பளை எல்லாம் தேவையான்னு கேக்குறான்.
வந்து பாருங்க, ரோட்ல கிடக்கு சார். படம் போட்டு வாங்கினது 20,000 சார்.
இந்த பொட்டைங்க அவனுங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியல. உங்க குடும்பத்துக்கு பிரச்சனை இருக்கும்.
அவங்க அடங்க மாட்டாங்க.
என்ன
நான் அடங்காம வச்சு தொலைச்சு வருவாங்க.
அட நீ கம்முன்ற, அடங்கவே வேணாம்.
துள்ள துடிக்க போயிடுவாங்க. அது என்னமோ உண்மை. துள்ள துடிக்க போயிடுவாங்க.
என்னைக்கோ ஒரு நாளைக்கு மண்ணுக்கு தான் போக போறோம்.
அது என்னமோ உண்மை. இந்தா கிட்ட நின்று பேசுறேன், போட்டோ எடு நீ. இந்தா கிட்ட நின்று பேசுறேன், எடு நல்லா. துள்ள துடிக்க போயிடுவாங்க, துள்ள துடிக்க போயிடுவாங்க, துள்ள துடிக்க போயிடுவாங்க. நல்லா ஏறுறா போட்டாவ பொட்டை கொண்டி சிட்டி. நீ கல்யாணம் முடிக்க போறியா? கட்டையில போக போறியா? கட்டையில தான் போக போற.